நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் உடனுக்குடன் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பரபரப்பாக ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. நம்ம மல்லியை எப்படி எலும்பு கையெல்லாம் உடச்சி அப்படியே சும்மா அவங்ககிட்ட இருந்து உண்மையை வர வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஒரு பக்கம் ரொம்பவே அவங்களோட லத்தியை அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீ லத்தியான யூஸ் பண்ணு, கத்தியான யூஸ் பண்ணு, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் எடுக்கல எடுக்கல எடுக்கல, ஏன்னா என் பக்கம் இருக்கிற நியாயத்தை நான் சொல்லுவேன். நீங்கள் அடித்தாலும் சொல்லுவேன், அடிக்காமல் இருந்தாலும் சொல்லுவேன். நீங்கள் என்ன வற்புறுத்தினாலும் பொய்யான ஒரு கேஸுக்கு நான் உடந்தையாக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கிறதாங்க இந்த இடத்துல ஒரு பக்கம் ரொம்பவே ஸ்டாமினா தர்ற மாதிரி இருக்கு. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் அவங்களோட ஸ்டாமினா இருக்குன்னா, அதே சமயத்தில் மறுபக்கம் நம்ம வெண்பா குட்டி அவங்களோட முழு போக்கஸ் எதில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதோ பாருங்க விஜய், இதுக்கு மேல என்னால் இந்த இடத்துல இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி ஒரு வார்த்தை கூட சொல்ல, நான் தப்பு செய்யல, நான் தப்பு செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஜாமீன்ல எடுக்குதுன்னா எடுக்காதீங்க, நான் ஜெயிலே கூட இருந்தேன், நான் தப்பு செய்யலன்னு சொல்லிட்டு நிரூபிச்சுட்டு என்னை வீட்டுக்கு கூட்டு போவோம், நான் தாராளமாக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி மூஞ்சில வச்ச மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனால் அவங்க சொன்னதுக்கு 100ல் 100 உண்மைங்க. ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க, ஐயோ அந்த பிரச்சனை நான் தப்பிச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்காங்க. அவங்க பண்ணாலும் தப்பு பண்ணலன்னு சொல்லிட்டு யாரும் ஆராய்வாங்க, அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை, நீங்கள் கூட்டு போனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் நம்ம மல்லி அப்படி இல்லைங்க, நான் தப்பு பண்ணலை, அந்த தப்புக்காக நான் ஜெயிலில் இருக்கேன்னா என்னைக்கு அந்த தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு நிரபராதின்னு சொல்றாங்க அன்னைக்கு தான் வெளியே வருவோம்னு சொல்லிட்டு முடிவாக இருக்காங்க. இதனால விஜய் வந்து செம்ம டென்ஷன் ஆயிடுறாரு. எதுக்கு இவன் லூஸ் மாதிரி பண்ணிருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்டாங்க. நம்ம ராஜேஸ்வரி வந்து பாத்தியாடா அவளுக்கு ஏறிக்கிற கொழுப்பை, ஏதோ எடுத்துட்டு வந்தேன் தெரியாம எடுத்துட்டு வந்தேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம். ஆனா அவர் இருந்துன்னு நீ நாம நிரூபிக்கணுமா அவ தப்பு பண்ணலன்றத, இவன் ஆணவத்துல கொழுப்புல எட்டுன்னு வந்து வைக்க வரலாம், அவன் நிரூபிச்சு காட்டணுமா, என்னடா இதெல்லாம், இதுக்கு தான் சொன்னா இவன் நம்ம குடும்பத்துக்கே லாக்கி ஆக மாட்டான், வேணாடா வேணான்னு சொல்லிட்டு என் பேச்சை எதானே கேட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம விஜயை திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம ராஜேஸ்வரி. நான் ராஜேஸ்வரி பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் ஓவரா தான் இருக்கு, என்னங்க பண்றது, ராஜேஸ்வரினா பர்ஃபார்மன்ஸ் அல்டிமேட்டா தானே இருக்கும். ஏன்னா அவங்க பண்ற ஒவ்வொரு விஷயம் ஒரு பக்கம் கிளாஸாகவும் ஒரு பக்கம் க்ளோஸாகவும் இருக்கும். சரி, இந்த மாதிரி எல்லாம் இவங்க பண்ணிருக்கும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம வெண்பா இருக்காங்கல்ல, டாடா நீங்க எப்படியான மல்லியம்மா மட்டும் நிரூபிச்சு நடுங்க, ஃபர்ஸ்ட் அந்த கோயில் அன்னைக்கு போகலாம், கோயிலுக்கு போயிட்டு அந்த கோயில் நிர்வாகி கிட்ட சொல்லி இந்த கேஸை வாபஸ் வாங்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அங்க போய் என்ன பேசுறது, திரும்ப அந்த ஊருக்கு போய் அசிங்கம் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி கேட்கறாங்க. நான் உங்ககிட்ட கேட்கவே இல்லை, எங்க டாடா கிட்ட தானே கேட்டுன்னு இருக்கேன். உங்களுக்கு வெண்பா பெரியவங்க கிட்ட அந்த மாதிரியா பேசுறோம், பெரியவங்கன்னா யார் யார் எந்தெந்த எல்லையில இருக்கணுமோ அங்கதானே இருக்கணும், இவங்க தேவையில்லாம எப்ப பார்த்தாலும் என்ன இது பண்ணே இருக்காங்க, இதெல்லாம் உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது தானே அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சாங்க. சரி ஓகே, போனது போச்சு, ஆனது ஆச்சு, அடுத்து நம்மளோட மூவ் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் யோசிச்சுன்னு இருக்காரு. அடுத்து என்ன பண்ண போறாரு விஜய், என்னென்ன யோசிச்சுன்னு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நிறைய விஷயமா விஜய் யோசிச்சுன்னு இருக்காருங்க. விஜய் பொறுத்த வரைக்கும் நம்ம மல்லி மேல எந்த ஒரு தப்பும் இல்லை, மல்லி நல்லவங்க, அவங்கள காப்பாற்றணும் ஒரே நோக்கம் தான். மல்லி இந்த மாதிரி சின்ன சின்ன குறும்பு சட்டை பண்ணுவா, ஆனா திருடுற அளவுக்கு அவ ஒன்றும் கேடு கெட்டவில்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இதுக்கு முன்னாடியே கோர்ட் வரையும் கேஸ் போயிட்டு அந்த கேஸ்ல இருந்து மல்லியை காப்பாத்தி கூட்டிட்டு வந்தது தான் நம்ம விஜய் சிங்கக்குட்டி. அதனால இதை பத்தி நம்ம வரி பண்ணிக்கூடாது. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க இருந்து போய் விஜய் கிட்ட பேசுறாங்க. திரும்ப என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, டாடா ஒன்றும் இல்லை, அங்கே போய் சிசிடிவி கேமரா இருக்கும், அந்த சிசிடிவி கேமராவில் செக் பண்ணி பார்க்கலாம், நம்ம இருந்த நாளில் என்னென்ன அசம்பாவிதம் நடந்திருக்கு, மல்லியம்மா பேக்ல யாரு அடிக்கடி கை வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டுன்னு சொல்றாங்க. அங்கே போய் பார்த்தா நம்ம ரஞ்சிதம் ரெண்டு டைம் வந்து கை வச்சிருக்காங்க. கிளம்புறதுக்கு முன்னாடி கையில் ஏதோ மறைச்சி வந்து உள்ள வச்சிருக்காங்க. அதுலேருந்து தெரிஞ்சிருது எல்லாத்துக்கும் ரஞ்சிதம் தான் காரணம்னு சொல்லிட்டு. ஆனால் இது இன்னும் ஆதாரத்தோடு நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த சிலை அந்த தாள சிசிடிவி இருந்துச்சுல அதை செக் பண்ணி பார்க்குறாங்க. அந்த இடத்துல இருந்து நம்ம அழகா ராஜேஸ்வரி எடுத்ததும் ரஞ்சிதம் வாங்கிட்டு போனதும் எல்லாமே அதில் பதிவாயிருக்கு. அதை பார்த்து செம்ம டென்ஷன் ஆகிறாரு விஜய். இவங்களை சும்மாவே விடக்கூடாது, இவங்களை அடி அடின்னு அடிச்சு உண்மையை ஒத்து வைக்கணும். ஏன்னா எந்த ஒரு தப்பும் பண்ணாதான் நம்ம மல்லி மேலே இவங்க பழி போட்டு இருக்காங்க, இவங்களை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் வந்துருச்சு விஜய்க்குள்ள. ஏன்னா எல்லாமே ஒரு எல்லை தாங்க, யார் மேல நம்ம பழி போடலாம், பழி போடுறதுக்குன்னு ஒரு இது இருக்கு, எது எதில் விளையாடணும் எது எதில் விளையாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சும்மா சும்மா அவங்களே பிடிச்சின்னு அந்த நேரம் நோண்டின்னு வந்தா அவங்க மனசு எந்த அளவுக்கு ஒரு பக்கம் கஷ்டமாகும், ஐயோ என்னடா இது நம்மளை எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு இடத்துல கார்னர் பண்ணே இருக்காங்களேன்னு சொல்லிட்டு அவங்க மனசு டிப்ரெஷன் ஆயிட்டு அதே அவங்களோட ஒரு தவறான ஒரு செயலுக்கு அவங்கள தூண்ட செய்யும் தான் பார்த்துங்களேன். சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்தது இருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, நம்ம மல்லியோட மூவ் அடுத்த மூவ் எப்படி இருக்க போகுது, என்னவா இருக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கண்கூட தெரிஞ்சுக்கணும். அப்பதான் நம்ம அடுத்தடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசனையே இருக்க முடியும். பாப்போம் என்னென்ன பண்ண போறோம் ஏது எது பண்ண போறோம்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் எப்படி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.